Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் 17/9/2024 17/10/2024 வரலும் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த மாசம்ன்றது வந்து கன்னியா மாதம், புரட்டாசி மாதம் பிறகிறது 17/9/2024 அன்னைக்கு. இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் சுக்கிரன், சூரியன் மற்றும் கேது, சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவான் இருக்கா. இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற்றங்கள் என்ன அப்படின்னா 19/9/2024 அன்னைக்கு ரெண்டு கிரகங்கள் மாறுறது. புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும், சுக்கிரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறார். அதற்கு பிறகு 6/10/2024 அன்னைக்கு பார்த்தோம்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும், அதுக்கப்புறம் 14/10/2024 அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போறார். இந்த மாசத்துல வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இதுதான். இப்போ இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தலையானால் புரட்டாசி மாசம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்ருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்றோம். நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து பார்த்தலையானால் இந்த 18ஆம் தேதி அன்னைக்கே பௌர்ணமி வருது. 18ஆம் தேதிக்கு மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாலைய பட்சம் அப்படின்னும் போது 15 நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு. அது வந்து மாலைய பட்சம் வளர்பிறையை ஒன்றாகவும் தேய்பிறையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது. பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது. இதில் மாலைய பட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து பிரதமையிலிருந்து ஆரம்பிக்கும். இது 15 நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து. அமாவாசைக்கு அன்னைக்கு மகாலய அமாவாசை வரும். 18/9/2024 அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பம். இந்த மாலைய பட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன். இந்த மாலைய பட்சத்தில் பார்த்தாலேனால் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும். அதாவது தந்தையார் இல்லாதவர்கள், தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள், இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்ருக்களின் ஆசிகளும் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள். எந்த ஒரு தடங்களும் எடுக்கும் முயற்சியில் வராது. இதனால தான் வந்து பித்ருக்களும் ரொம்ப முக்கியம், குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்றது. அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்பவுமே. சரி, இந்த மாசத்துல வந்து மகாபரணி 21/9/2024 அன்னைக்கு மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர 25ஆம் தேதி அன்னைக்கு மத்திய அஷ்டமி. மத்திய அஷ்டமின்னா நடு நாள், அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள் 8ஆம் நாள் மத்திய அஷ்டமி. 26ஆம் தேதி அவிதாநவமி. இந்த அவிதாநவமி, மத்தியாஷ்டமி, மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மரணித்ததனுடைய டேட்டோ இல்லைன்னா வந்து அவருடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த 3 நாட்களில் ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம். இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டயோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியார்கிட்டயோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதற்கு பிறகு மாலைய அமாவாசை 2/10/2024 அன்னைக்கு மாலைய அமாவாசை. அதற்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரி உற்சவம். நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம். இந்த இதில் வந்து நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து 10 நாள் ரொம்ப விசேஷமாக போகும். 11/10/2024 அன்னைக்கு பார்த்தாலேனால் சரஸ்வதி பூஜை, வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த வாட்டி, ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி, 12ஆம் தேதி அன்னைக்கு தசமி. இது வந்து மிகவும் ஏற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது. விஜயதசமி அன்னைக்கு பார்த்தாலேனால் எல்லா விதமான பூஜைகளும் நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது, உங்களுடைய உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்றைக்கி வந்து பூஜை போடணும்னு சொல்லுது. எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது. சரஸ்வதி பூஜை அன்றைக்கும் சரி, அந்த இது அதாவது விஜயதசமி அன்றைக்கும் பெரிய விசேஷம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்குறவா இந்த விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம். அன்றைக்கி வந்து அக்ஷர அபியாசம் பண்ணுவா ஸ்கூலில். அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அன்னியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பாள். இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த மாதம் பார்த்தாலேனால் பொதுவாகவே மாச கிரகங்கள்ன்றதை வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், மனோகாரகன்னு சொல்லக்கூடியவர். இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த 4 கிரகங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய பலன் சொல்லுவோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதும், 3ஆம் அதிபதியான புதனும் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பகவானே பார்க்கறதுனால எல்லா விதமான முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் 3ஆம் இடத்துல இருக்கார். அதனால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. தூக்கம் கலையக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். தூக்கம் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும். அதனால் தூக்கத்துக்குன்னு வந்து ஏதாவது அருகில் இருக்கக்கூடிய டாக்டரை கேட்டு ஏதாவது மருத்துவம் பண்ணிக்கணும்னா பண்ணிக்கோங்க. தூக்கம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா இந்த வாரம் இந்த மாதம் பார்த்தாலேயானால் புரட்டாசி மாதம் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். 9ஆம் அதிபதி 9க்கு 3ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம், தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருக்க சாமி எப்படி இருக்கும் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சதிக்கு இல்லை. ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்கிறது பெரிய ஏற்றம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் கடகராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புரட்டாசி மாதம்ன்றதுனால இந்த மாலையபட்சம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஜாதக பரிவர்த்தனை பண்ணிக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார். அவரே புத்திர காரகன். அவர் வந்து 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான். இவ்வளோ நாளாக வந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதி 4க்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சிருந்ததுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய தொல்லை இருந்தது, மறதி அதிகமாக இருந்தது, மனக்லேசங்கள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வெளியூர் வெளிமாநிலம் போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். இந்த மாதத்தில் அதையெல்லாம் மாற்றங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன் நல்ல ஒரு ஏற்றம். அதாவது 4ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா திக்பலமும் ஆட்சி பலமும் பொருந்திய இடமா இருக்கக்கூடியது காலகட்டம். அதனால் பார்த்தாலேனால் ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கிறது, ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு போட்டித் தேர்வு எழுதக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் சென்று இருக்க வேண்டிய காலகட்டம் அமையும். அதாவது வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். முயற்சிகள் வெளிநாடு போகிறதுக்குன்னு பார்த்திருந்தாங்கன்னா நிச்சயமாக கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் நல்ல ஒரு, அதாவது சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெரிய பொருட்சேதம் வராது. மருத்துவரிடம் அணுகி நல்ல ஒரு ஏற்றத்தை கேட்டுக்கொள்ள வேண்டிய கட்டாயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்த இடையானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். சில நாட்கள் உங்களுடைய முயற்சியை தள்ளி போடுறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்கிறது சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் 3 நாள் வருது. எப்படின்னா 17/9 இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது ஒரு நாள். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அதாவது 13/10/2024 15/10/2024 வரலும் உண்டான நாட்களில் சந்திராஷ்டம காலம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா சந்திரன் உங்களுடைய ராசியின் அதிபதி, அதை தவிர மதிகாரகன், அவர் போய் மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதனால் முடிஞ்ச வரலும் இந்த காலகட்டத்தை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பித்ருக்களுக்குன்னு உண்டான மாதம். அதனால் தர்ப்பணம் கொடுக்கறது, அதாவது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தில் அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராக பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றம் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா அங்கே வந்து அமாவாசைக்கு அமாவாசை அங்கே வந்து திருவள்ளூரில் பெரிய ஏற்றம் இருக்கும். அதில் போய் பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் நல்லபடியாக விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கடகராசிக்காரர்கள் அதிவேகமாக செயல்படக்கூடியவர்கள். அதுவும் பார்த்தாலேயானால் விவசாயம், பால் வியாபாரம் பண்ணுறவா, அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த பஸ்ஸு டிரைவர், கண்டக்டர், அதை தவிர வந்து வேகமாக வண்டி ஓட்டி சாப்பாடு கொண்டு போகிறவங்க, இந்த ஸ்விக்கி அந்த மாதிரியான உணவு பதார்த்தங்கள் எடுத்துகிட்டு போகிறவங்க, உணவு பதார்த்தம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறவங்க, உணவு பதார்த்த தொழிலில் இருக்கிறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.